Good morning to all. நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைவர் நீலாம்பிகை அம்மையார். சோ நேற்று காமராஜரை பற்றி பார்த்தோம். சோ அதே போன்று இன்று நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் என்றால் மறைமலை அடிகள் அவர்களின் புதல்வி என்பது குறிப்பிடத்தக்கது. பகுத்தறிவு சிந்தனை, திராவிட சிந்தனை, பிராமணர் எதிர்ப்பு, காந்திய எதிர்ப்பு போன்ற எதிர்ப்புகளை மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய காலத்தில் தனித்தமிழுக்கு முக்கியத்துவம் அளித்தார். இவர் தந்தை எவ்வழியோ அவ்வழிதான் இவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் பெரியார் மீது அதிக பற்று விசுவாசம் கொண்டவர். ஏனென்றால் பெரியார் பெண்ணியவாதத்திற்கு மிக முக்கியத்துவம் அளித்தார் என்பதால் பெரியாருக்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நீலாம்பிகை அம்மையார் எங்கு பிறந்தார், எவ்வாறு வாழ்ந்தார், ஏன் 43வது வயதிலேயே இறந்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இப்ப பார்க்கலாம். இவர் மறைமலை அடிகளுக்கும் சவுந்தரவல்லி அம்மையாருக்கும் மகளாக நாகப்பட்டினத்தில் 1903ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி பிறந்தார். காமராஜர் நேற்று 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி என்பது அவருடைய பிறந்த நாள். அதற்கு அடுத்த மாதமே இவரும் பிறந்திருக்கிறார். போச்சுங்க. தமிழில் மூத்த பெண் கட்டுரையாளர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்ல முதன்முறையாக ஒரு பெண் கட்டுரையாளர் வருகிறார் என்றால் அவர் இவரை சொல்லலாம். ஏனென்றால் இவருடைய தந்தையின் இதழான அறிவு கடல்ல இவர் எழுத ஆரம்பிக்கிறார் கட்டுரைகள். மிகப்பெரிய அளவுக்கு கட்டுரைகள் எழுதுகிறார். அதுபோன்று பெரிய ஆளுமைகளை பற்றி பகுத்தறிந்து அவர்களுடைய சிந்தனைகள் என்ன என்பதை எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறந்த தமிழ் அறிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர். அது இல்லாமல் இவருக்கு வடமொழியும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும். ஏன் வடமொழியும் ஆங்கிலமும் கற்றுக்கொண்டார் என்றால் அப்போதுதான் தமிழ் எவ்வளவு தூய்மையாக உள்ளது, தமிழில் எவ்வளவு தூய்மை இல்லாமல் இருக்கிறது என்பதை எளிதாக காண முடியும் என்பதற்காக வடமொழியும் கற்றுக்கொண்டார், தமிழின் தூய்மையை அதிகப்படுத்துவதற்காக. தென் இவருடைய முக்கிய எதிர்ப்பே பிராமணிய எதிர்ப்பு என்றே கூறலாம். பிராமணர்கள் இங்கு வந்து ஆதிக்கம் செலுத்தியதால் தான் தமிழினுடைய மேலாதிக்கம் குறைந்து பெண்களுக்கும் சமுதாயத்தில் மதிப்பு குறைந்து பெண்களை அடிமைப்படுத்தும் சூழலை உருவாக்கியவர்களே இந்த பிராமணியம் அமைப்புதான் என்று மிகவும் சாடினார் இந்த நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையாரின் தலைமையில் சென்னையில் 1938 நவம்பர் 13 நிகழ்ந்த தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை அமைத்து கொடுத்தவர் தர்மாம்பாள். ஈவே ராமசாமி அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டம் கொடுத்தவர் இவர் என்று கூறப்படுகிறது. தர்மாம்பாளும் கொடுத்தார், இவரும் கொடுத்தார் என்பதுதான் உண்மை. ஆனால் இவர் தலைமையில்தான் மாநாடு நடந்ததால் இவரைத்தான் எல்லோரும் சுட்டி காட்டுகிறார்கள். பெரியாருக்கு பெரியார் பட்டம் கொடுத்தவர் நீலாம்பிகை அம்மையார் என்பதுதான் சரியானது என்று சுட்டி காட்டுகிறார்கள். இவர் தன்னுடைய தந்தையிடம் தமிழ் மட்டும் பயிலாமல் இசையும் கற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவாரம், திருவாசகம், திருவருட்பா போன்ற பாடல்களை பாடும் திறன் பெற்றார். தனித்தமிழ் இயக்கம் இவருடைய தந்தை மறைமலையடிகள் 1916ஆம் ஆண்டு ஏற்படுத்தினார். ஆனால் அந்த தனித்தமிழ் இயக்கத்தில் முதல் தொண்டர் யார் என்று கேட்டால் இந்த நீலாம்பிகை அம்மையார் என்றே சொல்லலாம். தனித்தமிழ் இயக்கத்திற்காக மிகவும் சிரமப்பட்டு அதற்காக தொண்டாற்றியவர். அவருடைய தந்தைக்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருந்தவர். தந்தை எந்த நூல்களை எல்லாம் கற்றுக்கொண்டாரோ அந்த நூல்களை எல்லாம் இவருக்கும் ஃபுல்லா சொல்லி கொடுத்தார். தமிழ் நூல்கள் தண்டி அலங்காரம் முதல் மேக்சிமம் அவர் கற்றுக்கொண்ட அனைத்து நூல்களையும் இவருக்கும் சொல்லிக் கொடுத்தார். சோ இவர் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தந்தைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார். நீலாம்பிகை அம்மையார் திருவரங்கனார் என்பவரிடம் காதல் கொண்டார். தன்னுடைய 13 வயதிலேயே இவர் காதல் வசப்பட்டு 20வது வயதில் திருமணமானது. இவருக்கு 11 குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 11 குழந்தைகள் பெற்றெடுத்த நீலாம்பிகை அம்மையார் ஆஸ்மா நோயால் அவதிப்பட்டார் என்பதுதான் இவருடைய விரைவான இறப்புக்கு காரணமாக இருக்கிறது. இவருடைய காதல் திருமணத்துக்கு இவருடைய தந்தை ஒத்துக்கொண்டு 1927ஆம் ஆண்டு இவருடைய திருமணம் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சைவ மாதர் கழகம் என்னும் பெண்கள் அமைப்பை 1942ஆம் ஆண்டு தொடங்கினார் இவர். அதன் செயலாளராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் எழுதிய நூல்களுள் மிக முக்கியமானது தனித்தமிழ் கட்டுரைகள், வட சொற்றமிழ் அகரவரிசை, ஆராய்ந்தெடுத்த 600 பழமொழிகளும் அவற்றுக்கேற்ற ஆங்கில பழமொழிகளும், தமிழ்நாடும் தமிழ் மொழியும் முன்னேறுவது எப்படி போன்ற நூல்களை இவர் எழுதியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது இல்லாமல் ஐரோப்பிய அருண்மாதர் இருவர் என்னும் நூலில் உலக வரலாற்றில் புகழ்பெற்ற Florence Nightingale, Joan of Arc ஆகிய இரு பெண்மணிகளை பற்றியும் இவர் எழுதியுள்ளார். பெண்கள் எங்கெங்கெல்லாம் சாதனை செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இவருடைய கண்ணுக்கு தெரிவார், அவர்களை பற்றி எழுத ஆரம்பித்து விடுவார். சோ அந்த அளவுக்கு பெண்ணியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், பெண்ணியத்துக்காக குரல் கொடுத்தவர் என்றே கூறலாம். காரைக்கால் அம்மையார், திலகவதியார், மங்கையர்க்கரசியார் ஆகியோர்களின் வரலாற்றை முப்பெண்மணிகளின் வரலாறு என்னும் நூலின் மூலம் அளித்துள்ளார். சோ அந்த வரலாறு எல்லாமே தெளிவாக கிடைக்கவில்லை. அந்த வரலாற்றை இவர் தொகுத்து ஆராய்ந்து மக்களுக்கு அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிறு தொண்டர், திருநீலகண்டர், கண்ணப்பன் ஆகிய மூவருடைய வரலாற்றை பட்டினத்தார் பாராட்டிய மூவர் என்னும் தலைப்பில் 1934ஆம் ஆண்டு நூலாக வெளியிட்டார். இவருக்கு 11 குழந்தை பிறந்திருக்கிறது. இருந்தாலும் அந்த காலகட்டத்திலும் இவர் தன்னுடைய நூல் வெளியீடு என்பதை நிறுத்தவில்லை, தவிர்க்கவும் இல்லை என்பதுதான் உண்மை. தனித்தமிழ் வளர்ச்சிக்காகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் தமது வாழ்நாள் முழுவதும் தொண்டாற்றிய நீலாம்பிகை அம்மையார் 1945 நவம்பர் 5ஆம் தேதி மறைந்தார். இவர் மறைந்ததற்கு முக்கிய காரணம் இவர் ஆஸ்மா நோயால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளானார் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஸோ இது போன்று இவர் பற்றிய செய்திகள் நிறைய இருக்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் பிராமணிய எதிர்ப்பு, திராவிட சித்தாந்தத்துக்கு முழு உறுதுணை அளித்தவர், பெரியாரின் பெண்ணியல் கொள்கைக்கு முக்கியத்துவம் அளித்தவர் என்பதெல்லாம் இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். மறைமலை அடிகள் வகுத்த பகுத்தறிவை மக்களுக்கும் இவரால் முடிந்த வரைக்கும் பரப்பினார் என்றே கூறலாம். ஸோ இது போன்று இன்னும் தலைவர்களை அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். Thank you.